அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு solar panel அமைச்சு மானியமாக வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஆறு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், எக்ஸாக்டாக டிபிவி மல்டிப்ளெக்ஸ் சினிமா தேட்டருக்கு அருகாமையில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ஸ்ரீராமச்செல்வன் அவர்களுக்கு by monthly E B bill amount பதினைந்தாயிரம் வரை பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த ஆறு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடய நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் அவங்க அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகிடுச்சு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செட் அமைப்பு மேலேயே எங்களுடைய solar panel எல்லாமே மவுண்ட் பண்ணியிருக்கோம். solar panel மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். யூடிஎலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் பதினோரு பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, earthing, lighting arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங் எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar panel அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரே தொடர்பு கொள்ளவும். நன்றி.